அன்பார்ந்த கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் 2024 பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு அமையப்போகின்றன, கற்பனையில் கண்டவை எல்லாம் நிஜ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கவிருக்கின்றது என்று பார்க்கின்றபோது லாபஸ்தானத்தில் அமர்ந்திருந்த சுக்கிரன் மிகவலுவாக விரயஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு 4 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். சுகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்திற்குள் நுழைவது பொதுவாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் சுபவிரயங்கள் அபரிவிதமாக ஏற்படக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது. எனவே சொந்த வீடு, திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நடைபெறும் எதிர்பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாறுகிறது என்பதை உங்களுக்கு சுக்கிரன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். எனவே ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தான பாதிப்புகள் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. பொதுவாக சுக்கிரனை பொறுத்தமட்டில் நவகிரகங்களிலேயே செல்வ செழிப்புகளை வாரி வழங்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் சுக்கிரன். ஏனெனில் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு செல்வ செழிப்புகளை அள்ளிக் கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாக நிறைந்து கொடுக்கக்கூடிய முக்கியமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். இவ்வாறான சுக்கிரன் மிகவலுவாக இருக்கின்றபோது மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதிலும் இந்த காலகட்டத்தில் தசா புத்திகளின் அடிப்படையில் சுக்கிரமா திசை நடைபெறுகின்றவர்களுக்கு சுக்கிரனின் நட்புகிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு புத்திகள் நடைபெற்றால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கற்பனை செய்து கொண்டு இருந்ததெல்லாம் நிஜமாகவே உங்களுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக மாறுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருந்தாலும் கூட குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் தனுசுராசியில் சுபத்துவ பாதையில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த சுக்கிரன் தற்போது சுபத்துவ பாதையிலிருந்து நீங்கி உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இந்த மாதிரியாக சஞ்சரிக்கக்கூடிய இடம் என்பது சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகரம் ராசியாக இருக்கிறது. சனிக்கும் சுக்கிரன் நட்புகிரகமாக இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் சமகிரகமாக கருதப்படுகிறார். தற்போது உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு என்பது கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது.
இந்த மாறுதல் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் இருக்கிறது. ஏனெனில் சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும்போது பல்வேறு வகையான நன்மைகளையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் கண்டிப்பாக நிறைந்து கொடுக்கக்கூடிய அருமையான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் 2024 மார்ச் 13ஆம் தேதி நிறைவடைவதற்குள் மகரம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் அனுக்கிரகத்தால் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களில் வெற்றி வாய்ப்புகளை தேடி தருவார். ஏனெனில் உங்களுடைய வாழ்வில் சிரமமில்லை என்றாலும் கிரகங்களின் அமைப்பும் பங்களிப்பும் தேவை என்றாலும் கூட மேலும் நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பை பெற முடியும். ஆனால் பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் அவற்றிலிருந்து விடுபடுவது மட்டுமில்லாமல் நல்ல பலன்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உதாரணமாக ஒரு பள்ளியில் ஒரு ஆசிரியரிடம் பல மாணவர்கள் படித்துக் கொண்டிருந்தனர். அத்தனை மாணவர்களுக்கும் ஆசிரியர் நல்வழிகளை போதிக்கிறார். அந்த நல்வழிகளை அவரிடம் கல்வி கற்கக்கூடிய பல மாணவர்களும் நன்கு போதனைகளை கற்றுக்கொண்டார்களா என்றால் கண்டிப்பாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் அந்த ஆசிரியரிடம் பயிலக்கூடிய ஒரு மாணவன் உணவு வைத்திருக்கும்போது அந்த சரியான தருணத்திற்கு முன்னதாகவே அதை திருடி சாப்பிடுகிறான். மற்ற மாணவர்களுடைய பொருள்களையும் எடுத்து அதை வைத்து மகிழ்கிறான். இதை பார்த்த மற்ற மாணவர்கள் ஆசிரியரிடம் இவனைப் பற்றி புகார் செய்ய வேண்டுமென்று நினைத்து மற்ற மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து ஆசிரியரிடம் இவன் சரியில்லை திருடுகிறான் என்று அந்த மாணவனைப் பற்றி குறை சொல்கின்றனர். அதற்கு பிறகு மாணவர்கள் தங்களுடைய பணிகளை தொடர ஆரம்பித்துவிட்டனர். ஆனால் அந்த திருடும் மாணவனோ தவறு செய்வதை நிறுத்தவில்லை. மீண்டும் மற்ற மாணவர்களுக்கு தெரியாமல் அவர்களுடைய பொருள்களையும் மற்ற விஷயங்களையும் சற்று அதீதமாக அனுபவிக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் திருடுகிறான். இதனால் கோபமடைந்த மற்ற மாணவர்கள் அனைவரும் ஆசிரியரிடம் சென்று, ஆசிரியரே, நாங்கள் ஏற்கனவே உங்களிடம் இவன் தவறு செய்கிறானென்று சொல்லியிருந்தோம். ஆனால் அவனுக்கு எந்த தண்டனையும் நீங்கள் கொடுக்கவில்லை. இனியும் நாங்கள் பொறுத்து கொள்ள முடியாது. இந்த பள்ளியில் ஒன்று அவனிருக்க வேண்டும் அல்லது நாங்கள் இருக்க வேண்டும். இதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டுமென்று மிகவும் கோபத்துடன் ஆசிரியரிடம் அனைத்து மாணவர்களும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். ஆனால் ஆசிரியரோ உங்களிடம் சொல்வதற்கு ஒரே ஒரு பதில் மட்டும்தான் உள்ளது. அந்த மாணவன் கண்டிப்பாக இங்குதான் இருக்க வேண்டும். நீங்கள் வெளியே செல்ல வேண்டுமென்று விருப்பப்பட்டால் செல்லலாம், அதற்கு நான் அனுமதி கொடுக்கிறேனென்று அந்த ஆசிரியர் கூறுகிறார். இதை கேட்டதும் அனைத்து மாணவர்களுக்குமே என்ன, நம் ஆசிரியர் மீது எவ்வளவு மரியாதை வைத்திருந்தோம், ஆனால் ஒரு தவறு செய்கின்ற திருடக்கூடிய அந்த மாணவனுக்காக நம் அனைவரையும் வெளியே செல்ல சொல்கிறாரே, இது என்ன விசித்திரமாக இருக்கிறது என்று அனைவரும் குழம்பி நிற்கின்றனர். இதை தவறு செய்த அந்த மாணவனும் ஒளிதிருந்து பார்த்து கொண்டிருக்கிறான். மற்ற மாணவர்கள் அனைவரும், சரி ஆசிரியரே, நாங்கள் இங்கிருந்து செல்கிறோம், ஆனால் எங்களுடைய சந்தேகத்திற்கு நீங்கள் விடையளியுங்கள். தவறு செய்த ஒருவனுக்காக நீங்கள் தவறு செய்யாத எங்கள் அனைவரையும் வெளியில் செல்ல சொல்கிறீர்கள், இதுதான் எங்களுக்கு குழப்பமாக இருக்கிறது என்று கேட்டனர்.
அதற்கு ஆசிரியர், நீங்கள் அனைவரும் நற்பண்புகளை கற்றுக்கொண்டு விட்டீர்கள். வாழ்வில் எப்படி மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்று கற்றுக்கொண்டு விட்டீர்கள். மற்றவர்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது என்பதையும் முன்னேற்ற பாதையில் எப்படி செல்ல வேண்டுமென்ற நற்குணங்களை பல வகைகளில் நீங்கள் அனைவரும் கற்றுக்கொண்டு விட்டீர்கள். எனவே நீங்கள் வெளியில் செல்வதால் யாருக்கும் எந்தவிதமான பாதிப்புமில்லை. ஆனால் அந்த மாணவனோ இன்னும் நற்குணங்களை கற்றுக்கொள்ளவில்லை. அவன் நற்குணங்களை கற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த பள்ளியை விட்டு வெளியே செல்ல முடியும். அப்போது மட்டும்தான் நான் அவனுக்கு வெளியில் செல்ல அனுமதி கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இதை மறைந்திருந்து கேட்ட அந்த தவறு செய்த மாணவன் வருந்துகிறான். வருந்தி நான் திருந்தி வாழ முயற்சி செய்கிறேன் என்று ஆசிரியரிடம் உறுதிமொழி அளிக்கிறான். இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல்வேறு வகையான எண்ணங்கள், சிரமங்கள், வேதனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் நிறைந்திருந்தாலும் கூட ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவனுக்கு எப்படி நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதே போன்றுதான் மிக வலிமை வாய்ந்த சுக்கிரன் மிகவலுவாக தசாபத்திகள் உச்சம் பெற்று சஞ்சரித்தாலோ அல்லது தற்போது நட்புகிரகத்தோடு இணைவதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்கான பல வழிகளையும் நீங்கள் கற்பனை செய்து கொண்டிருந்த எல்லாவற்றையும் நிஜ வாழ்க்கையில் அனுபவிப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். தயவு செய்து இந்த சந்தர்ப்பத்தை தவறவிட்டுவிட வேண்டாம். சரியாக பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் என்பதைதான் சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். ஏனெனில் தனுசு ராசியில் இருந்ததை விட தற்போது மகர ராசிக்கு மாறியிருக்கின்ற சுக்கிரன் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்துள்ளார். பொதுவாகவே சுக்கிரன் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கும்போது 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுப்பார். ஆனால் அதே சமயத்தில் பாவகிரகங்களின் சேர்க்கையால் 3, 6, 11 ஆகிய இடங்களில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். இப்படிப்பட்ட சுக்கிரன் தற்போது உச்சம் பெற்று இருக்கின்ற செவ்வாயுடன் இணைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது அஷ்டமஸ்தானத்திலிருந்தாலும் அஷ்டமலட்சுமி யோகத்தை நிறைந்து கொடுக்கின்றார். ஜென்மராசியில் அமர்ந்திருந்தாலும் இந்த காலகட்டத்தில் மிகுந்த அபரிவிதமான பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். மேலும் சுக்கிரமங்கல யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக எந்த பணிகளை கையில் எடுத்தாலும் அவை அனைத்தையும் திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால் சுக்கிரமங்கல யோகம் நிறைந்து கிடைக்கிறது. விரய செலவுகளை தவிர்க்க முடியாது. ஜென்மராசியில் ராசியின் அதிபதியும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சனியுடன் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் கல்விகாரகன் புத்திகாரகன் வித்தியாகாரகனான புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த விரய செலவுகளை சுபவிரயங்களாக மாற்றிக்கொள்ளலாம். அதில் எந்தவிதமான தடைகளுமில்லை.
திருமணம், பல்வேறு வகையான புதிய முதலீடுகள், சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏழரை சனி காலகட்டத்தில் நடுப்பகுதியாக இருந்தாலும் கூட இவற்றில் தடைகள் ஏற்படாது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலகம் ரீதியாக சிறு சிறு தொல்லைகள் தொந்தரவுகள் இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். தொழில்துறை வியாபாரத்துறையில் மூலப்பொருள்களின் விலை அதிகரித்தாலும் கூட லாபங்களுக்கு குறைவு இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ஆட்சிபலம் பெற்ற ராசியின் அதிபதியான சனி உறுதி செய்கிறார். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயோடு இணைந்திருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். கடினமான உழைப்பை போட வேண்டிய ஒரு காலகட்டமாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் என்பது நிறைந்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் விலகி முன்னேற்றங்கள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் எதிர்கால வெற்றிகளை உறுதி செய்யக்கூடிய வகையில் வலுவான கூட்டணி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் பெரிய அளவில் சாதகமாக இல்லை. சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் சில விரயங்களை சந்திப்பதற்கான அமைப்பு இருக்கிறது. கவனத்துடன் செயல்படுதல் நல்லது. மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அம்மனுக்கு 2 நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.